பெரிய பொண்ணு, என்னது இது தலையில இவ்வளோ பேன் இருக்கு?
ஆமாங்க்கா, என் பொண்ணு ஸ்கூலு காலேஜுன்னு போயிட்டு இருந்தா இல்லையா, அவள் தலையிலேருந்து வந்திருக்கும். அதான்.
எங்கே அக்கா என்கிட்ட கொடுங்க, நான் அடிக்கிறேன். ஆ தரவுமா. ஐயோ ஐயோ பாரு எவ்வளோ பெரிய பேன் ஓடுது ஓடுது. புடி புடி புடி.
என்ன புடி புடி புடின்னு அது கூட கபடி விளையாட்டு இருக்க, பிடிச்ச அடி.
ஆமாம் அடிக்கிறேன். கொட்டை பேனு குண்டு பேனு என்ன ஓட்ட ஓடுது, எவ்வளோ பெருசு பெருசாக இருக்கு. நீ திங்கிறதெல்லாம் உன் பேனுக்கே போயிடும் போல இருக்கே. அதை நீ தீனி போட்டு வளர்த்திட்டு இருக்க போல மண்டையில். ஆமாம் பெரிய பொண்ணாக்கா மண்டை பேன் பண்ணை ஆயிடுச்சு.
ஆமாம், என் பொண்ணுக்கு நான் பெண் பார்த்து விட்றேன். எனக்கு யார் இருக்கா பார்த்து விட? எங்கள் அம்மாவா இருக்காங்க, அவங்க தான் ஊரில் இருக்காங்களே.
பாரேன் பேன் என்ன அழகா ஓடுது. ஐயே பேன் அழகையா ரசிச்சுட்டு இருக்கீங்க சுத்தம்.
அடடே, என்ன சுகமாக இருக்குப்பா. இந்த மரத்துக்கு கீழே காற்றும் வருது, இந்த வெயிலுக்கு தலையில் ஒரு ஆள் கையை வைக்க அவ்வளோ நல்லா இருக்கு. அப்படியே படுத்து தூங்கிடலாம் போல, தூக்கம் தூக்கமாக வருது.
சரசக்கா பெரிய பொண்ணுக்கு பார்த்து விட்டுது அப்படியே எனக்கு பார்த்து விடுங்கக்கா. ஆமா எனக்கு வேற வேலை இல்லை பாரு, ஆள் ஆளுக்கு பேன் பார்த்து விட. இங்க என்ன பேன் பார்த்து விடுன்னு சொல்லி போர்டா எழுதி போட்டிருக்கு. எல்லாரும் இங்க இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வாங்க லாக்ஸ், உக்காருங்க லாக்ஸ்.
வாங்கக்கா வாங்கக்கா. என்னது லக்ஸா? என்னடி இது?
நான் இனி உங்களை அப்படி தான் கூப்பிடுவேன். லக்ஷ்மி லக்ஷ்மின்னு கூப்பிட்டு ரொம்ப பெஜாராக இருக்குது. அதனால இனி லாக்ஸ் லாக்ஸ்ன்னு தான் கூப்பிடுவேன்.
ஆமா லட்சுமி அக்கா லக்ஸ் சோப் மாதிரியே இருக்காங்க, நல்லா முழு முழு குழு குழுன்னு. அதுதான் உங்களுக்கு சூட்டான பேர். நல்லா இருக்கு பெரிய பொண்ணு நீ வச்ச பேர் லக்ஸ். இனிமேல் நானும் லக்ஸ்ன்னு தான் கூப்பிடுவேன். என்ன இளவையா கூப்பிட்டு தொலைங்க. இப்போ இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுக்கெல்லாம் வீட்டில் வேலை இல்லையா?
என்னது வேலை இல்லையாவா? அவ்வளோ வேலை கிடக்குது வீட்டில், அதெல்லாம் பண்ணாமல் நாங்கள் ஓடி வந்துட்டோம்.
அடிப்பாவிகளா, அப்போ பிள்ளைங்க சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? நீங்கள் இங்கே வந்து உட்காந்து கதை அடிச்சிட்டு இருந்தீங்கன்னா? போங்கக்கா, இன்னைக்கு ஃபுல்லாக ஹோட்டல் தான். எல்லாம் ஹோட்டலில் வாங்கி சாப்பிடட்டும். எப்போவுமே சமைச்சு சமைச்சு டயர்டாக இருக்குது. டெய்லி என்ன சமைக்கிறது என்ன குழம்பு வைக்கிறதுனே மண்டையில் ஓடிட்டுருக்கு. இன்னைக்கு ஒரு நாளாவது ரிலாக்ஸாக இருக்கலாம். அடிப்பாவிகளா, ஒரு ரசமோ சாம்பாரை வச்சு விட்டிங்கன்னா வர பிள்ளைங்க ஏதோ ஒன்று போட்டு தின்னுட்டு உட்காருங்க. அதை விட்டுட்டு ஹோட்டலில் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், எப்போவுமே இப்படி அழகாக இருக்கீங்களே, உங்கள் அழகின் ரகசியம் என்ன?
வேற யாரு? அக்கா வீட்டுக்காரராக தான் இருப்பார். ஏன்க்கா?
இந்த அக்காவுக்கு மூஞ்சில ஒரு ப்ளஷ் இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் அந்த அக்கா அழகு.
ப்ளஷ்ஷா அப்படின்னா என்னங்கக்கா?
அது ஒன்றும் இல்லை, வெக்கப்பட்டா மூஞ்சியெல்லாம் செவந்துரும், கண்ணங்கிட்ட எல்லாம் செவந்துரும். அதைத்தான் ப்ளஷ்ன்னு சொல்லுவாங்க. இந்த அக்காவுக்கு எப்போ பார்த்தாலும் அது இருக்கும். அப்போ எப்போ பார்த்தாலும் வெக்கப்பட்டுட்டே இருக்கும் போல. ஏங்க்கா?
ஏய் சும்மா இருங்கடி.
எனக்கு இல்லை, எனக்கு இல்லை, அந்த கொடுப்பனை எனக்கு இல்லை. ஐயோ, இந்த அக்கா மாதிரி எனக்கு கண்ணம் இல்லையே, எனக்கு எல்லாமே ஒட்டி போய் கிடக்குதே.
ஆமாம் பெரிய பொண்ணு, ஆனால் அது எனக்கு இருக்கே பாத்தியா, என் கண்ணெல்லாம் எப்படி செவந்து இருக்குன்னு.
ஆமாம் ஆமாம், உனக்கு இருக்கும், ஏன் இல்லாமல் இருக்காது? டெய்லியும் புருஷங்கார நாள் போடு போட்டால் எல்லாத்துக்குமே தான் செவந்து கிடக்கும்.
என்ன சொன்ன?
அது ஒன்றும் இல்லை ஒத்த ரோசா, என்னதான் இருந்தாலும் உனக்கு லக்ஸுக்கு இருக்கிற மாதிரி இல்லை இல்லை, அதைத்தான் சொன்னேன்.
அக்கா எனக்கும் இப்படி ப்ளஷ் வேணும்.
பிளேடு எடுத்து நல்லா கன்னத்தில் கீச்சுக்கோ, நல்லா செவ செவ செவன்னு ஆயிரும்.
பாருங்கக்கா பெரிய பொண்ணு அக்கா எப்படி சொல்கிறாங்கன்னு. இல்லைனாலும் இந்த அக்காவுக்கு ரொம்ப வாய் கொழுப்புங்கக்கா.
ஏய் அது ஒன்றும் இல்லடி, அங்கே கடை வீதிக்கு போனேன்னா அந்த பியூட்டி பார்லர் ஷாப்பில் கிடைக்கும். இந்த இப்போ ரவுண்ட் ரவுண்டாக வச்சுருப்பாங்க, கலர் கலராக ப்ரஷ்ஷும் தருவாங்க. அதை எடுத்து ரெண்டு கணத்துலேயே அப்படிக்கிட்ட நமக்கு சவ சவ சவன்னு ஆயிர போகுது. இது என்னத்துக்கு வருத்தப்பட்டுட்டு இருக்க? ஐ அப்படியா? அப்போ நான் அதை வாங்கணுமே. அக்கா அக்கா நாமெல்லாம் போய் வாங்கிட்டு வந்துடலாமா? இப்போ வா. ஆமாங்க்கா வாங்கக்கா போகலாம். ஐயோ இப்போல்லாம் என்னால் முடியாதுப்பா, என் பிள்ளை எல்லாம் காலேஜ்லேருந்து வர நேரம் ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம், என் பொண்ணு வந்துடுவா, இப்போல்லாம் வர முடியாது.
சரி விடு, இப்போ இல்லாட்டினா இன்னொரு நாள் போய்க்கலாம் சரியா? ம் சரிங்கக்கா. நீ பொண்ணு நீ படு, நான் உனக்கு தலையில் பெயின் பார்த்து விட்றேன். ஆறு அந்த அக்காவுக்கு மட்டும் கூப்பிட்டு வச்சு கூப்பிட்டு வச்சு பெயின் பார்க்குறீங்க. நான் கேட்டால் மட்டும் நீங்கள் என்ன பெயின் பார்க்க போகிறேன்னு போர்டாக எழுதிருக்குன்னு கேட்குறீங்க. ஆமாம், பெரிய பொண்ணு தலையில் இருக்கிற பெயின் எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? பெரிய பொண்ணு பார்க்கத்தான் ஒல்லி, ஆனால் அவள் பேனெல்லாம் நல்லா குண்டு குண்டா ஷைனிங்காக நல்லா இருக்குது, பெருசு பெருசாக. ஐயோ அந்த அக்கா தலையில் பெயின் பண்ணையே வச்சு தெரியுதுடா. இந்த அக்கா கிட்டேயே சேரக்கூடாது.
ஆமாம், நான் தலையில் பெயின் பண்ண வச்சுட்டு இருக்கேன், நீங்கள் மட்டும் மீன் பண்ண வச்சுட்டு இருக்கீங்க பாரு.
என் தலையில் பேனே இல்லை.
பின்ன என்னத்துக்கு சும்மா சரஸ்கிட்ட அக்கா எனக்கு பெயின் பார்த்து விட்றீங்களா, அக்கா எனக்கு பெயின் பார்த்து விட்றீங்களான்னு கேட்டுட்டு இருக்க, பெயின் இல்லாமல். ஆ
அது வந்துட்டு அது எங்கேயோ ஒன்று ரெண்டு இருக்கும் போல், அது கடிச்சிட்டு இருக்கு, அதை தான் பார்த்து விடுங்கன்னு சொல்கிறேன். அதுக்குன்னு உங்கள் தலையில் இருக்கிற மாதிரி என்ன என் தலையில் பெயின் பண்ணையே வச்சுட்டு இருக்கேன்.
அவ கிடக்குறா போறாம பிடிச்சவ. நீ வா ஒத்தராசா, எனக்கு நீ பெயின் பார்த்து விடு.
ஐயோ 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 ஓடுது ஓடுது, புடி புடி புடி.
தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல வந்து வந்து போகுதம்மா என்னமெல்லாம் வண்ணமம்மா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Yes, please like and subscribe the video. Bye. Thank you. Take care.